அனைவருக்கும் வணக்கம். நம்மளுடைய modern survey in Tamil YouTube சேனல்ல வேலைவாய்ப்புகள் சம்பந்தமாக பல்வேறு மிக முக்கியமான பதிவுகள் தொடர்ந்து நம்ம வீடியோ அப்லோட் பண்ணிட்டே இருக்கோம். உங்க அனைவருக்குமே தெரியும். அதில் பார்த்தீங்கன்னா, நம்மளுடைய தமிழ்நாடு அரசு இந்து சமய அறநிலையத்துறை மூலமாக வெளியான ஒரு வேலைவாய்ப்பு தான். இது வந்து முழுக்க முழுக்க பெர்மனன்ட் போஸ்ட்டு தான், டெம்பரவரி போஸ்ட் கிடையாது. அதில் பார்த்தீங்கன்னா, இந்த அந்த கோவிலில் ஒர்க் பண்ணக்கூடிய ஒரு இது, அதாவது எந்த கோவில் அப்படின்னா, அருள்மிகு சீனிவாச பெருமாள் திருக்கோயில், எழும்பூர், சென்னை மாவட்டம். அதில் பார்த்தீங்கன்னா மேலக்குழு, அதில் உள்ள ஒரு காலி பணியிடம் இருக்குது. அப்புறம் வந்து பரிச்சாரகர் அப்படிங்கக்கூடிய ஒரு போஸ்ட்டு. அப்புறம் நம்ம சொல்லக்கூடியது இந்த ஓஏ. ஓஏ போஸ்ட்டு வந்து குறைந்தபட்சம் எட்டாம் வகுப்பு தேர்ச்சி பெற்று இருக்கணும். அப்புறம் வந்து மற்ற அத்தியாபாகம் அந்த போஸ்ட்டெல்லாம் பார்த்தீங்கன்னா அந்த ஆகம பள்ளிகளில் படித்து பணிபுரிந்திருக்கணும். அப்புறம் இரவு காவலர், அப்புறம் வந்து பகல் காவலர், அப்புறம் வந்து திருவழகு, இந்த போஸ்டெல்லாம் பார்த்தீங்கன்னா தமிழில் எழுத படிக்க தெரிஞ்சால் மட்டும் போதுமானது. அப்புறம் அந்த சீனிவாச பெருமாள் கோவிலுடைய உப திருக்கோவில்களான அருள்மிகு கருமாரியம்மன் திருக்கோவில் சேத்துப்பட்டு சென்னை, அதில் ஒரு நைட் வாட்ச்மேன் போஸ்ட் ஒன்று இருக்குது. அதே மாதிரி அர்த்தநாரீஸ்வரர் கோவில் எழும்பூர் சென்னையிலையும் திருவழகு அப்படிங்கக்கூடிய ஒரு போஸ்ட் இருக்குது. அடுத்து அதே சென்னை கீழ்ப்பக்கத்தில் உள்ள முத்துமாரி கங்கையம்மன் திருக்கோயிலையும் ஒரு திருவழகு போஸ்ட் இருக்குது. இந்த போஸ்ட்டில் பார்த்தீங்கன்னா இதில் பத்து விதமான போஸ்ட் இருக்குது. இதில் சில போஸ்ட்டுகள் தவிர இந்த O A, night watchman, day watchman, திருவழகு இந்த போஸ்ட்டுக்கெல்லாம் பார்த்தீங்க அப்படின்னா எட்டாம் வகுப்பு தேர்ச்சி பெற்றிருக்கணும், தமிழில் எழுத படிக்க தெரிஞ்சால் போதும் அளவுக்கு தான் இருக்குது. ஸோ விருப்பம் உள்ளவங்க உங்களை ட்ரை பண்ணுங்கள். இல்லை அந்த ஏரியாவில் உள்ளவங்களுக்கு இந்த மேட்டரை வந்து அவங்களுக்கு பாஸ் பண்ணுங்கள். ஒம்பது ஆறு தான் வந்து லாஸ்ட் டேட்டு. இந்த இந்த கோயிலில் போனாலே அந்த ஃபார்ம் இருக்குது, நீங்கள் வாங்கிடலாம். அப்படி இல்லைன்னா இந்த கீழேயே அந்த என்னுடைய இந்த அப்ளிகேஷன் ஃபார்ம் நான் கொடுத்துருக்கேன். இங்கே இப்போ உங்களுக்கு தெரியும். இந்த ஃபார்மை நீங்கள் ப்ராப்பராக ஃபில் பண்ணி ஃபில்லப் பண்ணி உங்களுக்கு தேவையான டாக்குமெண்ட்டை வச்சு நீங்கள் வந்து அப்ளை பண்ணுங்கள். ஏதாவது உங்களுக்கு இந்த பிடிஎஃப் கீழே கொடுத்துருக்கேன், விருப்பம் உள்ளவங்க யூஸ் பண்ணிக்கோங்க. உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸுக்கு யாராவது இருந்தாங்கன்னா ஷேர் பண்ணுங்கள், கண்டிப்பாக உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். Thank you. என்னென்ன ரூல்ஸ் இருக்குது, என்னென்ன பண்ணுவாங்க அப்படி எல்லாமே இருக்குது. இதோட இது பெர்மனண்ட் போஸ்ட்டு தான், டெம்பரவரி போஸ்ட் கிடையாது மட்டும் ஞாபகம் வச்சுக்கோங்க. Thank you.